வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் தான் இருக்கோம். காஞ்சிபுரத்தில் வந்து இது என்ன ஏரியாக்கா?
பிள்ளையார்பாளையம்.
பிள்ளையார்பாளையத்தில் தான் நம்ம இருக்கோம். இங்கே எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு வந்து நெசவு செய்கிற இடத்துல இருக்கோம். அந்த ஒரிஜினல் பட்டு எப்படி நெசவு செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். பார்த்துட்டு அதோட அவங்கள அதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கு அவங்க என்னென்ன மெத்தடை யூஸ் பண்ணுறாங்க, என்னென்ன பொருள்கள்லாம் யூஸ் பண்ணுறாங்கன்றது முதல் கொண்டு நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம் இந்த வீடியோவில். வாங்க என் கூட சேர்ந்து. நம்ம சேனல் Man View சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானில் ஆளுன்னு கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Come on. வணக்கம்க்கா.
வணக்கம்.
அக்கா பெயர் வந்து மீரா, சரிங்களா? இந்த பட்டு வந்து தறி நெய்யக்கூடிய இடத்துல வந்து நமக்கு வந்து இந்த வீடியோ கொடுத்தது வந்து அக்கா தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் வந்து அக்காவை கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக்காக வந்து ஃபாலோ பண்ணி நம்ம இந்த காஞ்சிபுரம் பட்டுக்காக நம்ம வந்து ட்ரை பண்ணி இந்த வீடியோ வந்து நம்ம பண்ணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம், சரிங்களா? உங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவாக நான் இந்த வீடியோ வந்து போட போகிறேன். அக்கா, இப்போ வந்து பிஃபோர்லாம் வந்து காஞ்சிபுரம் பட்டுனாலே வந்து கல்யாணத்துக்கு தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இதில் வந்து என்னென்னமோ சொல்கிறாங்க, வரமகா லக்ஷ்மி பட்டு, அதுக்கப்புறம் சாமுந்திரிகா பட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இப்போ இந்த பட்டுக்குன்னு தேவைப்படுற பேசிக்கான விஷயம், அதாவது ஆரம்ப கட்ட நிலையே வந்து இந்த பட்டு பூச்சி தானேக்கா?
பூச்சியிலேருந்து தான். ஆமாம்.
அதுல இருந்து தான் இதை எடுத்து நீங்க பண்றீங்களா?
ஆமாம், பட்டு பூச்சிலேருந்து தான் இது அந்த பட்டு நூலே எடுக்கிறாங்க.
ஆ.
எடுத்து அதுக்கப்புறம் அதை வந்து கோராவாக திரித்து அதுக்கப்புறம் சாயம் போட்டு அதுக்கப்புறம் நெய்யறதுக்கு கலருக்கு தேவையான கலராக நாங்கள் வாங்கி இதை நெசவு பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஆ.
இது ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு தான் இது. அந்த அதனோட குவாலிட்டி பார்க்கும்போதே அந்த சில்கி சொல்லுவாங்களா, அது இதில் தான் கண்டுபிடிக்க முடியும். நல்லா அப்படியே சில்கியாக இருக்கும் பார்க்கும்போதே, அந்த ஷைனிங் கொடுக்கும்.
ம் ம் ம்.
அதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு தான் சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம் இது.
சூப்பர்.
ஆனால் இது ரொம்ப ரொம்ப நல்லது இது கட்டினாலே. அதனால தான் இன்னமும் அதை கல்யாணத்துக்கு எடுக்கிற அந்த பாரம்பரியன்றது இன்னமும் அது இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த கல்யாணத்துக்கு இப்போல்லாம் அந்த லெஹங்கா இதெல்லாம் போடுறாங்க. ஆனால் பழைய காலத்துலேருந்து இது எடுக்கிறதுக்கு அந்த ஃபில்ட் வச்சு இந்த சொருகுறாங்களா, அதெல்லாம் அந்த கர்ப்பத்துக்குலாம் ரொம்ப நல்லது. அதெல்லாம் இது கட்டிக்கின்னு போனால் வெளியிலலாம் அந்த இந்த தீட்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே வராது. அதுக்காக தான் இந்த காஞ்சிபுரத்தில் எந்த கோவிலில் சாமி வெளியே வந்தாலும் இந்த பட்டு கட்டி தான் எடுத்துன்னு வருவாங்க வெளியில. ஏன்னா எவ்வளோ பேர் வருவாங்க, அவங்க திடீர்னு அங்கே பார்க்க முடியாத சுச்சுவேஷன்லாம் வந்துருவாங்க எதிர்க்க. அதுக்காக சாமி உள்ளே எடுத்துன்னு போயிட முடியாதுல்ல. அதுக்காக எல்லா கோவில்லையும் பட்டு கட்டி தான் வெளியில சாமி எடுத்துன்னு. அதுக்கு தோஷம் கிடையாது இதை கட்டினா. அப்போ நம்ம கூட கோயிலுக்கு போக முடியாத சுச்சுவேஷன் இருக்கும்போது இதை கட்டிக்கின்னு போகலாம் கோவிலுக்கு.
அது எதனால சொல்றாங்க அந்த மாதிரி இந்த பட்டு பூச்சிங்கிறதுனால அந்த அந்த பேரா?
அதுக்கு இந்த பட்டு அது எடுக்கிறது அதுதான்.
ஆ,
ஆனா அது அதனோட பாரம்பரியமா வர்றது அதுதான். அதனாலதான் இன்னமும் இது ஃபேமஸ்.
அது ஒரு ஐதீகம்.
ஐதீகம், ஐதீகம்.
ஆ.
காஞ்சிபுரம்னாலே இது ஐதீகம். இந்த பட்டுனா அது ஒரு ஸ்பெஷல்.
ம் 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 ம்.
அதுதான். எவ்வளவுதான் வந்தாலும், இப்போ நிறைய சாரீஸ் வந்தாலும் இந்த பட்டுக்கு இருக்கிற மகிமை போவே போவாது. அது ரொம்ப.
எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இது ஒரு 3-4 தலைமுறையா அந்த காஞ்சிபுரம் பட்டு.
ஆமா, ஒருத்தர் ஒரு ஒரு ஃபேமிலியில 3-4 தலைமுறையா தான் செஞ்சுக்கிட்டே தான் வருவோம் தொடர்ந்து.
ஓகே.
நாங்க வேற எதுனா டியூட்டிக்கு வேற வேலைக்கு போனாலும் எங்களுக்கு இதை பத்திலாம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
ஆ ஆ. அக்கா, இப்போ இந்த பட்டுலேயே வந்து டூப்ளிகேட்டும் வர ஆரம்பிச்சிருச்சு இல்லைங்களா?
வருது வருது. அது பார்க்கும்போது தெரியாது.
ஆ
இப்ப நாங்க இதுலயே இந்த தொழிலே இருக்கிறதுனால எங்களுக்கு தெரியுது.
ஆ. ம்.
சிலதெல்லாம் தெரியாது. ஆனா அந்த காஞ்சிபுரம் வந்து பார்க்கும்போது இது ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்ற டெஸ்ட் பண்ற இடம்லாம் இருக்கு. அது மாதிரி வந்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு நல்லது.
ஆ. ஓகே. நீங்க அதை டெஸ்ட் பண்ணி காட்ட மாட்டீங்க இல்லைங்களா?
நாங்க டெஸ்ட் பண்றது இல்லை. நாங்க வந்து நெய்யறதே ஒரிஜினல் தானே நெய்யறோம். அதனால நாங்கெல்லாம் டெஸ்ட் பண்றது இல்லை.
ஆமா. சரி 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 சரி. இதோட
இதனோட இதுதான் இது மாதிரி தான் எங்களுக்கு ரா மெட்டீரியலா வரும்.
ஆ
இந்த ஜரிகை எடுமா, இதுதான். இதை வந்து நாங்க அந்த நெசவு பண்ற அளவுக்கு நூலுல இழைச்சிக்கிட்டு.
இதுதான் அந்த பட்டு பூச்சிலேருந்து எடுக்கப்பட்ட நூல்.
பட்டு பட்டு இதுதான் பட்டு பட்டு பூச்சிலேருந்து இதுக்கு கோராவா எடுத்து நம்மளுக்கு தேவையான சாயம் போட்டு எங்களுக்கு கொடுக்கறது இதுதான்.
ஓகே ஓகே
இதுதான் நாங்க வந்து இதை வந்து நூலு கட்டையில போட்டு அதை பருட்டத்துல இழைச்சி அதுக்கப்புறம் தாரா திரிச்சு அதுக்கப்புறம் இந்த நெய்யறதுக்கு நாங்க பயன்படுத்துறது இதான்.
ஓகே ஓகே.
எங்களுக்கு என்னென்ன கலர் வேணுமோ அங்க இது வேணுமோ அதெல்லாம் இது கொடுப்பாங்க.
ம் ம் ம். காட்டுங்க மக்களே, இங்க பாருங்க.
இது அந்த இந்த சில்கி அந்த சாஃப்ட்ன்றது இதுலயே உங்களுக்கு தெரியும் பாருங்க.
ஓகே.
அந்த உருண்டை கட்டி போட்டு நெசவுக்கான ரா மெட்டீரியலு.
இதான் ரா மெட்டீரியல்.
ரா மெட்டீரியல் இது வந்து பட்டு புழுவுலேருந்து எடுக்கிறது, பட்டு பூச்சி புழுவுலேருந்து எடுக்கிறது.
இதுதான் வந்து பட்டு பூச்சியில இருந்து, பட்டு புழுல இருந்து எடுக்கிறது.
அதை எடுத்து கோராவா அதை நூலா அதை இதுக்கு முன்னாடி இருக்கிறது தான்.
ஆ. கோரானா என்னக்கா?
இது சாயம் போறதுக்கு முன்னாடி இருக்கிறது தான் கோரா.
ஓகே, காட்டுங்க.
அதுக்கு இதுதான் வந்து இப்போ எங்களுக்கு நெசவு பண்ற அளவுக்கு இதை பண்ணி கொடுப்பாங்க. அவங்கவுங்க ஒரு ஒரு தொழில் செய்யற மாதிரி அவங்க அந்த பண்ணுவாங்க. இது எங்களுக்கு இது வரும்.
ஓகே.
இதுல இருந்து நாங்கள் அந்த இது ஒரு டிவிஷன் டிவிஷனா வரும்.
அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு டிவிஷன் மாதிரி.
அது
ஓகே மக்களே, இங்க பாருங்க. இதுதான் வந்து பட்டு புழுவுல இருந்து எடுக்கக்கூடிய நூல் இது. ஓகேங்களா? இது வந்து அக்கா சொன்ன மாதிரி கோரா அப்படின்னா இது சாயம் பிடிக்கிறதுக்கு முன்னாடி இதோட தன்மை எப்படி இருக்குமோ அந்த தன்மையில வந்து ரெடி பண்ணி இவங்க கிட்ட வந்து இதை சாயம் பிடிச்சி இங்க வந்து இந்த மாதிரி நூலு தான் இங்க பாருங்க, இந்த மாதிரியான விஷயத்துக்கு வந்து பயன்படுறது.
கோரா. ம்.
சரிங்களா? இதுதான் வந்து நம்ம ஒரிஜினல் பட்டுப்புடவையை வந்து நெசவு பண்ணக்கூடிய அந்த நூட்கள். இது ஒண்ணு. அப்புறம் வேறக்கா இந்த கலர் ஒண்ணு.
இது கலர் ஒன்று. எந்த கலர் நம்மளுக்கு தேவையோ அதை நம்ம அவங்களுக்கு தேவையோ அதை வாங்கி பண்ணலாம்.
ஓகேவா? இந்த மாதிரி பல வகையான கலர்கள் இங்க வச்சிருக்காங்க. அக்கா, இது என்னது இது?
இது வந்து ஜரிகை, அந்த பட்டுல இருக்கிற ஜரிகை. இதுக்கு ஒரிஜினல் கோல்டு மிக்ஸ் ஆனது.
ஓகே. இது வந்து ஜரிகை.
கோல்டு உள்ள வெள்ளி கோட்டிங் இருக்கும்.
ஜரிகை எந்த இடத்துலக்கா வரும்?
ஜரிகை வந்து பார்டர்ல வரும், சாரியில பார்டர்ல வரும்.
பார்டர்ல வரக்கூடிய, ஆமா, இங்க பாருங்க, பார்டர்ல வரக்கூடிய இந்த ஜரிகை இது. இது வந்து கோல்டு வித் சில்வர் இல்லைங்களா?
உள்ள சில்வர் இருக்கும், கோல்டு.
ஆ,
இது ஒரிஜினலான்னு பார்க்கறதுக்கு இதை வந்து இப்படி பண்ணி ஒரு இழையை எடுத்து நம்ம இப்படி கீறினோம்னா ஒரு மாதிரி சிகப்பு பட்டு தெரியும். அதில் அது இருந்தால் ஒரிஜினல்னு கண்டுபிடிக்கலாம்.
பண்ணி காட்ட முடியுமா?
ஒன்று எடுக்கலாமாப்பா?
அது தார் இருக்குது பாருமா, அதை திரி குத்துரும்.
தாலி இருக்கு, இது வச்சுக்கோ.
அதிலே
இது வந்து நாங்கள் இதை வந்து இப்போ நெசவு பண்ணுறதுக்கு இது மாதிரி இதை வந்து இந்த மாதிரி பண்ணிப்போம்.
ஓ, இதை வந்து இப்போ நம்ம இந்த காட்டுறோமே, இதை வந்து அந்த மாதிரி இருந்ததை இந்த மாதிரி சுத்தி வச்சிருக்கீங்க.
இந்த மாதிரி சுற்றி வச்சுப்போம். இதுதான் அந்த தறியில போட்டு அந்த டிசைன் வர்றதுக்கு இதை தான் பயன்படுத்துவோம்.
ஓகே. ஆ ஆ ஆ சரிக்கா.
இதை பயன்படுத்தும் போது ஒரிஜினலான்னு பார்க்கறதுக்கு இது இருக்கு பாருங்க. இதை இப்படி பண்ணிட்டு இதை பண்ணால் இதை பாருங்க, இது தனியாக எடுத்துட்டோமா இந்த கோல்டு, இதை ஒரு ரெட் கலர் இழை வருது பாருங்க.
ஆ
இதுவும் சில்கியாக தான் இருக்கும், இதுவும் பட்டாக தான் இருக்கும் பாருங்க.
இன்னொருக்க பண்ணி காட்டுங்கக்கா.
அதுவும் பட்டு தான்.
இதுவும் பட்டு தான்.
பட்டுல வந்து குவாலிட்டி
அக்கா எங்களுக்காக இன்னொருக்க பண்ணி காட்டுங்க அந்த இதை எடுக்கிறது.
இதை வந்து இப்படி எடுத்துட்டு
ஆ
மிஷினில் விட்டு குவாலிட்டி பண்ணுவாங்க அது தனியாக.
ஓகே, அப்படி பண்ணால் அந்த ரெட் கலர் வருது.
இப்படி பண்ணால் அந்த ரெட் கலரு இழை வருது பாருங்க. அது வந்தால் ஒரிஜினல்.
ஆ காட்டுங்கக்கா, காட்டுங்கக்கா.
இதுவும் சில்கியாக தான் இருக்கும். இது தெரியுது பாருங்க,
இங்கே பாருங்க மக்களே, இதுதான் வந்து எனக்கு I think so உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதோ இந்த ரெட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பட்டுலேருந்து அந்த அக்கா மேலே
ரெட் கலரில் இது எடுத்தோம்.
இந்த விஷயத்தெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி கலரில் வந்து வருது. ஸோ இங்கே பாருங்கள், இதில் வந்து சில்வர் கலர் லைட்டாக தெரியுது பாருங்கள். ஸோ இதுதான் சில்வர் கோட்டிங் இருக்குது.
சில்வர் கோட்டின் இருக்கும் மேலே, கோட்டின்னு அது மாதிரி கோல்டு கோட்டின் வரும்
ஓகே, அதுக்கு மேலே வந்து கோல்டு கோட்டிங் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இவங்க வந்து ஜருகைக்கு வந்து ஒரிஜினலாக வந்து பண்ணுறாங்க, கோல்டு அண்ட் சில்வர் மிக்ஸ்டில்.
ஒரிஜினல். இது வந்து நாங்கள் பட்டு இது மாதிரி கொடுக்குறது. அதுக்கப்புறம் இது மாதிரி பண்ணிட்டு நாங்கள் நெசவுக்காக இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த நெசவு பண்ணுறதுக்கு போட்டுப்போம்.
ஆ ஆ ஓகே.
இந்த இது மாதிரி பண்ணுவோம். இந்த இது கொடுக்குறத இந்த மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம்
ஆ ஓகே, இதை பாருங்க, இந்த மாதிரி தான் வந்து இந்த நூலை வந்து சுற்றிக்கிறாங்க.
நூலை இப்படி சுற்றுவோம் நாங்கள்
இப்படி சுற்றிட்டு தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, பட்டு.
பட்டு பட்டு. அப்புறம் இந்த மாதிரி பண்ணுவோம். இந்த மாதிரி நூலாக குழல்ல சுற்றிப்போம்.
ஓகே
சுற்றிட்டு அதுக்கப்புறம் இதுதான் நெசவு பண்ணுறதுக்கு அந்த நாடால போட்டு நெசவு பண்ணுவாங்க. அதில் தான்.
ஓகே. ஆ ஆ ஆ சரிங்கக்கா, இதுதான் மெத்தடு.
ம் ம் ஆமாம், இதுதான் மெத்தடு. இது மாதிரி தான் வரும்.
ஓகே, இப்போ இந்த இந்த ஐயா இதை பண்ணிட்டு இருக்காங்க இல்லைங்களா, இதை பண்றதுக்கு வந்து எவ்வளோ ப்ராசஸ் ஆகும், எவ்வளோ நாள் தேவைப்படுது?
ம் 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 அது வந்து அதில் இருக்கிற டிசைனை பொறுத்து தான். கொஞ்சம் சிம்பிள் டிசைனாக இருந்ததுன்னா ஒரு 1 வீக்கில் பண்ணிடலாம். ரொம்ப இதில் நிறைய டிசைன் வச்சு இந்த டிஷ்யூ மாதிரி அந்த மாதிரி வர்றதுலாம் கொஞ்சம் அதில் இருக்கிற ஒர்த்து பொறுத்து தான். அதில் இருக்கிற எவ்வளோ டிசைன் அந்த ஒர்த்தை பொறுத்து தான் அதில் இருக்கிற டேட்டு கொடுக்க முடியுமே.
ஆ ஆ ஓகே.
எப்படியா இருந்தாலும் நார்மலாக ஒரு சாரி நெய்யத்துக்கு 1 வீக்காவது ஆகும்.
இப்போ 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 ஒரு உதாரணம், நீங்கள் எனக்கு தெரிஞ்சவங்க.
ம் ம்
ஸோ இப்போ நான் வந்து சொல்கிறேன், அக்கா எனக்கு வந்து இந்த மாதிரி கல்யாணத்துக்கு வந்து எனக்கு ஒரு 3 பட்டு புடவை தேவைப்படுது அப்படின்னு சொன்னால், உங்களுடைய பிரான்ச் மூலியமாக தான் நான் வந்து இது பண்ணணுமா?
ஆ ம் ம் ஆ
உங்களுக்கு யார் கொடுக்குறாங்களோ அவங்க மூலியமாக தான் வந்து இது பண்ணணுமா, இல்லை உங்ககிட்ட சொன்னாலே நீங்களே பண்ணி கொடுத்துருவீங்களா?
இல்லை, எங்ககிட்ட சொன்னாலும் நாங்களும் செஞ்சு தருவோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, செஞ்சு தருவோம்.
செஞ்சு தருவீங்க.
நாங்களும் செஞ்சு இது மாதிரி என்னென்ன உங்களுக்கு என்ன கலர் வேணும், டிசைன் வேணும்னு சொன்னீங்கன்னா அது மாதிரி செஞ்சு தருவோம்.
ஓகே.
ஒரு தறியில் வந்து 3 சாரி கிடைக்கும்.
ஓ, ஒரு தறியில 3 சாரி.
ஒரு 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 டைம் போட்டோம்னா 3 சாரி கிடைக்கும்.
இப்போ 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 இதுல வந்து உங்களுக்கு வந்து 3 புடவை இதுல பண்ணலாம்.
3 சாரி 3 புடவை பண்ணலாம்.
ஆனா டிசைன் ஒன்று தான் வரும்.
அந்த இந்த பார்டர் டிசைன் ஒன்றா தான் வரும்.
ஆ
உள்ள டிசைன் நடுப்புற மாற்றிக்கலாம்.
மாத்திக்கலாம். இப்போ மயில் கேட்குறாங்கன்னா மயில் கேட்கலாம், பூ கொடுத்துக்கலாம்.
மயில் காட்டுக்கலாம். அது பூ போட்டுக்கலாம்.
அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம்.
ஆனா பார்டர் வந்து ஒரே மாதிரி தான் வரும்.
ஆ ஓகே.
மூணுத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். ஒன் டைம் பண்ணா அது மாதிரி தான் வரும்.
ஆ ஆ ஆ.
அடுத்த டைம் பண்ணும்போது வேற ஒன்றா மாத்திக்கலாம்.
இப்போ இது அடிக்கு ஏற்ற காசாக்கா இல்லைன்னா மொத்தமாக புடவையே ஒரு ரேட்டு அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா?
அது இல்லை, அப்படி கிடையாது. ஜரிக்கை அதுக்கு என்ன, அதுல இதுல எவ்வளோ ஜரிக்கை பிடிக்குதோ அதுக்கு அந்த பட்டு அந்த மேனுஃபேக்சர்லாம் பண்றாங்களா அந்த இது அதுக்கான ஒர்த்தெல்லாம் பண்ணி பட்டா கொண்டு வராங்களா அந்த காஸ்ட்டு இது எல்லாம் சேர்த்து அப்புறம் நாங்கள் நெசவு பண்ணுறதுக்கான காசு எல்லாம் சேர்த்து தான் கொடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் பார்க்கும்போது இது காஸ்ட்லின்னு தெரியும். ஆனால் இதனோட ஒர்த்து கட்டுறவங்களுக்கு தான் அது புரியும். அது பாரம்பரியாக ரொம்ப நல்லது. இதை கட்டினாலே நம்ம எத்தனை டைம் வேணா வச்சு ஒவ்வொரு டைம் வாஷ் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது.
ம் ம்.
எடுத்து வச்சுட்டு அந்த ஃபேன் காற்றுல ஆற போட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கூட கட்டலாம், ஒன்றுமே ஆகாது.
ஓ,
அவ்வளோ நல்லது இது. ஒவ்வொருத்தரும் எங் காஞ்சிபுரத்துல எல்லாமே அந்த கல்யாண சரின்றதை வச்சு காலங்காலமா வச்சு பாதுகாத்துன்னு வருவாங்க. அது
இதிலே வந்து இப்போ நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து பாவாடை சட்டை, சுடிதார் எல்லாமே பண்ணலாம்.
பாவாடை சட்டை இருக்கு. சுடிதார் இப்போ எல்லாமே சுடிதார்லாம் போட பண்றாங்க, வெட்டி பண்றாங்க.
ஓகே. ஆ ஆ ஆ. இது பார்க்கலாமா அக்கா?
பாருங்க, அதை நெய்யறாரு.
ஐயாவை பண்ண சொல்லலாமா?
தம்பி நெய்யறாரு பாருங்க. தம்பி நெய் பானிய அதை பாருங்க.
ம்.
இதெல்லாம் இதுல பண்ணாங்கல்ல, இதெல்லாம் அதுல கொண்டு வருவாங்க. இதெல்லாம் அதுல கொண்டு வந்து அதெல்லாம் நெய்வாங்க.
ஆ ஆ.
அப்படி போய் முன்ன ஃப்ரண்ட்ல எடுத்தீங்கன்னா எல்லாம் தெரியும். திரும்பி தான் இருக்கும். அதை நெச்சு முடிக்கும் போது தான் ஃப்ரண்ட் பக்கம் வரும்.
ஓகே. இப்போ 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 இந்த இதுல வந்து மொத்தம் 3 புடவை வந்து நெசவு செய்யலாம்னு சொன்னீங்க இல்லைங்களா?
ஆமா ஆமா.
ஒரு புடவைக்கு 15 நாள் 10 நாள் ஆகுமா?
15 நாள் இல்ல, அந்த ஒர்த்து அதுல இருக்கிற டிசைன்ஸ் ஒர்த்து கொஞ்சம் கம்மியா இருந்ததுன்னா 1 வீக்ல முடிக்கலாம்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா 3 புடவையும் முடிச்சிடலாமான்னு கேக்குறேன்.
3 படி ஒரு 20 டேஸ்ல முடிக்கலாம். ரொம்ப நைட் அண்ட் டே ஃபுல்லா நெச்சோம்னா அது மாதிரி 20 டேஸ்ல முடிக்கலாம்.
அதுதான் கேக்குறேன். ஆ சரி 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 சரி.
கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்.
இதுக்கு உங்களுக்கு வந்து கூலிகள் அவங்க எவ்வளவு கொடுப்பாங்கக்கா?
எங்களுக்கு அது அது வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. அது இது இவ்வளோ டிசைனுக்கு இது இதுன்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க.
ஆ.
அதுக்கேற்ற மாதிரி இதுல எந்த டிசைன் வருதோ அதுக்கேற்ற மாதிரி அது அதெல்லாம் கால்குலேஷன் பண்ணி கொடுப்பாங்க எங்களுக்கு நெசவுக்கு.
ஓ, அதாவது இப்போ இப்போ ஒரு உதாரணம், மயில் வச்ச இது போட்டோம்னா அதுக்கு ஒரு தனி காஸ்ட், பூ வச்சிருந்தா அதுக்கு ஒரு தனி காஸ்ட்.
ஆமா, அது தனி காஸ்ட். அந்த அந்த அதுல இருக்கிற ஒர்த்து என்னென்ன ஒர்த் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் காஸ்ட்.
உங்களுக்கு இந்த ஒர்க் டெய்லி இருக்குமா?
டெய்லியே தான் ஒர்க்கு, டெய்லியே தான் செய்யணும்.
டெய்லி இருக்கும். ஃபுல்லா காஞ்சிபுரம் ஃபுல்லா சுத்தி பார்த்தா இந்த மாதிரி உங்களை மாதிரி ஐயா மாதிரி இப்ப நெசவு செய்யறாங்க இந்த ஏரியால நிறைய பேர் இருப்பாங்க இல்லைங்களா?
இதே தான் ஃபுல்லாக தான் எல்லாருமே நெசவு தான், மேக்சிமம் நெசவு தான்.
ஓகே, இதை பண்ணி தான் வாழ்வாதாரம்.
ம் ம் வாழ்வாதாரமே இதுதான். ம் ம்.
Very good. சரி, நம்ம பார்க்கலாம்க்கா இது பண்றது.
பாருங்க பாருங்க பாருங்க.
ஐயா உங்க பேரு?
மோகன சுந்தரங்க.
மோகன சுந்தரம்.
மோகன சுந்தரம்.
நீங்க எத்தனை வருஷமா அந்த இது பண்றீங்க?
நான் வந்து ஒரு 4வது படிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் அப்பாலாம் செய்தாங்க.
ஓகே.
எங்கள் அப்பா செய்யும்போது ஒரு பிள்ளையார் துணிச்சாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் நானும் எங்கள் அண்ணன் இப்படியே வெளியே போய் கற்றுக்கணும். இங்கே பக்கம் அப்போலாம் பிரபலம் இல்லை காஞ்சிபுரத்தில். நிறைய போட்டிருந்தாங்க, நாங்கள் பயன்படுத்தலை. அப்புறம் நாங்கள் தறிய படிப்பை முடிச்சுட்டு 4வது வரைக்கும் தான் போயிட்டு உடனே அடிப்படையிலேருந்து கற்றுன்னு வந்து இந்த தொழில் செய்துங்கிறோம். இந்த தொழில் வந்து இப்போ வந்து கொஞ்சம் நலிவு அழிஞ்ச மாதிரி ஆகிப்போச்சு எங்களுக்கே.
ம்.
ஏன்னா வந்து வந்து ஒரு நாள் ஒரு சாலை நேற்றுலாம் இப்போ வந்துச்சு வேலை.
ஆ ஆ ஆ
மிஷின் போட்டு ஒரு நாளில் ஒரு சேலை நிச்சயிறாங்க.
ஓகே.
நாங்கள் கையில் நீத்து எங்களுக்கு வந்து அந்த அந்த
ஆமாம், இப்போது நீங்கள் வந்து கையில் பண்ணுறீங்க இல்லைங்களா?
ஆமாம்
இதே மாதிரி வந்து மிஷின் இருக்குது, மோட்டர் வச்சு பண்ணுறாங்க.
மோட்ரு ஈகத்து தானே தவிர நான் சொல்கிறது வந்து மிஷினே நெய்கிற மாதிரி இருக்குது. பௌர்ணமே நெய்யுது.
ஓ ஆ ஆ ஆ
பௌர்ணமி தறின்னு சொல்லாம பாரு லுங்கி.
ஆனா அதுக்கும் இதுக்கும் ஒர்த்து டிஃப்ரெண்ட்.
ஆ
இது நாடா நம்மளுக்கு தள்ளுறது.
ம்.
இது வந்து புட்டா நான் கையிலே தான் வாங்குது.
அதை பண்ணி காட்டுங்க ஐயா. இது இது என்ன ஐயா?
இது நாடா இந்த தாறு கொடுத்துருவாங்களாங்க.
ஆ
பட்டுலேருந்து நீங்கள் இது பார்த்தீங்களா, பட்டு சிலுப்பியை பார்த்தீங்களா?
ஆமாம்.
சிலுப்பியை வந்து நாங்கள் பருத்தில் வச்சு தாரா சுடுத்தி இது உள்ளே போடுவோம்.
ஓகே. ஆ பண்ணுங்க ஐயா. அந்த டிசைனுக்காக ஒன்று ஒன்றா பண்ணுறீங்களா?
ஒன்று ஒன்றா ஈத்து தான் போடணும். அது அவ்வளோ அட்டை இருக்குது.
ஆ.
அந்த அட்டையில் இந்த டிசைன் வந்துடும். அட்டையில் பஞ்சிங் எத்தனா வந்துடும். இந்த நம்ம அப்படியே கை இது விட்டு தான் வாங்கணும். ஒரு திரியாக வச்சு வாங்கணும்.
இப்போ மிஷின் வந்ததுலேருந்து உங்களுடைய வாழ்வாதாரம் கொஞ்சம் கம்மியாக போயிடுச்சு.
கம்மி தாங்க சேலைக்கு வந்து இதுவில் தான் போச்சு. அது வந்து எங்களுது
அது யார் மேலே ஐயா தவறு? கவர்மெண்ட் மேலேயா, இல்லைன்னா வந்து இந்த துணி கடைகள் வச்சிருக்காங்களே பெரிய பெரிய.
அப்படியே அவங்களுக்கு அவங்க மேனேஜ் பண்ணி ஏற்ற மாதிரி பார்க்குறாங்களே தவிர இது பெனிஃபிட்டு வர மாதிரி பார்க்கல.
ஆ
அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு கம்மி விலையில கேட்குறாங்க ஜனங்களும் சாரீஸு.
ஆ
இது வந்து பியூரில் வந்து அவ்வளோ கம்மி விலையில கொடுக்க முடியாது பியூர்.
ம்.
இது வந்து இது கூடி தரம் வேறு, அது கூடி தரம் வேறு.
இது எவ்வளோ ஐயா வருது ஒரு புடவை?
இது வந்து நான் கொஞ்சம் வருஷம் ஒரு 20 ரூபாய் மேலே போகும் இந்த சேலை மட்டும்.
20,000 ரூபா.
ஆமாம் ஆமாம். இதுலேயே வந்து முத்து சீரெலாம் போட்டால் கம்மி.
ம்.
உள்ளே வந்து பார்டர் வந்து செல்ஃப் மாரி போடுவோம் ஜரிகை. இப்போ இந்த காலி இருக்கிறதுல ஃபுல்லாக ஜரிகை வரும்.
ஓகே.
அதெல்லாம் போட்டால் அது 20 ரூபாய் கிட்ட போகும் சேலை.
இப்போ இது ஒரு தடவை நீங்கள் நெசவு பண்ணி முடிக்கிற வரைக்கும் இதை வந்து நம்ம வெளில எடுக்க முடியாது.
வெளியே எடுக்க முடியாது. அதே நாங்கள் வெளி மழை காலம் வந்தால் தறிக்கு போக முடியாது.
ஓகே. ஆ
இந்த அட்டைலாம் ஈசிக்கும், தறியே போக முடியாது.
ஓகே
நாங்கள் ஒரு 15 நாள் இதுக்கே தறிக்கு போகல. அப்புறம் இந்த வந்து சேலை வந்து வெயிலில் காய வச்சு தான் நாங்களே எடுப்போம் வெளியே.
ஓகே.
அப்போ தான் அந்த சேலை வந்து ஜரிகைலாம் வந்து அந்த ஈரத்தெல்லாம் ஈர்த்து இருந்தால் தான் சேலை நல்லாயிருக்கும். இல்லைன்னா வச்சுக்க அப்படியே சிலுத்துல வச்ச மாதிரி ஆகிடும். அதனால் இது இப்படி எஃபெக்ட் அப்படியே அந்த மிஷின் சேலை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அது படமரம் மாதிரி போட்டு நீவாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அந்த ஜாக்காடு வந்து ஈக்கிறதுனா அந்த அட்டை திரும்புது அந்த ஜாக்காடு ஈக்கிறோம்.
ஒரு ஒரு
அதே மாதிரி அந்த கரைக்கு அதே தான்.
அப்படி ஒரு.
ஓகே.
அதிகமான ப்ரொடக்ஷன் வருதுன்னா அது கம்மி விலையில கொடுக்குறாங்க. ஆனா வந்து நம்மளுக்கு
இப்போ ஐயா வந்து இதை வந்து 15 நாள்ல இருந்து 20 நாள் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா? இது கையில பண்றது.
ஆமா, மிஷின்ல வேணா ஒரு நாள் ஒரே நாள்ல முடிச்சிடலாம்.
மிஷின்ல பண்ண எத்தனை நாள் ஆகும்? ஓ, ஒரே நாள்ல முடிச்சிடலாம். ஆ,
அது தெரியும். ஆனா இது கொஞ்சம் அந்த ஒர்க் நம்மளுக்கு ஒர்த்து உழைக்கிறது இது கொஞ்சம் அதிகமா இருக்கும், அது கொஞ்சம் கம்மியா இருக்கும்.
ஓகே.
அதுதான்.
இப்போ நீங்க ஐயா சொன்ன மாதிரி மிஷின் வந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய இது வந்து கொஞ்சம் நலிவடைஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை சார்ந்து நீங்க வந்து கவர்மெண்ட் கிட்ட ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? ஆஸ் அதாவது தொழிலாளியா இதை செய்யக்கூடிய ஒரு குலத்தொழில் மாதிரி நீங்க வச்சு இதை பண்ணிட்டு இருக்கீங்க.
கவர்மெண்ட்டு ஆமா ஆமா.
உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது கவர்மெண்ட்டுக்கு ஏதாவது சொல்லணும், உங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது சொல்ல தோணுச்சுன்னா தாராளமா நீங்க நம்ம சேனல்ல சொல்லலாம்.
கவர்மெண்ட் கவர்மெண்ட் சொல்லணும்னா இதனோட இந்த ரா மெட்டீரியல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கான செலவு வந்து கொஞ்சம் கவர்மெண்ட் ஏற்றுனா நல்லா இருக்கும். இதுக்கு இன்னும் கொஞ்சம் வேஜஸ் ஏற்றி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே.
அவ்வளோதான்.
உங்களுக்கு வந்து இதுல வேஜஸை கொஞ்சம் ஏத்தி கேட்குறாங்க, அதாவது அவங்க கொடுக்கக்கூடிய கூலியை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தி கேட்குறாங்க. வேற என்னக்கா கேட்டீங்க?
அவேர்னஸ் மக்கள் மனசுல வரணும், இதுதான் பெஸ்ட்ன்றது அவேர்னஸ்.
அது வந்து அது வந்து நீங்க அது வந்து மக்கள் கிட்ட சொல்லுங்க.
அது வந்து காலப்போக்குல ஒன்றும் பண்ண முடியாது.
அது வந்து மக்களா தான் அதை பண்ணணும், நம்ம சொல்லியோ.
பண்ணணும். அது வந்து இது வந்து கொஞ்சம் விலை அதிகன்றதுனால மக்கள் அது மாதிரி விரும்புறாங்க. ஆனா உழைப்புன்னு பார்த்தா இதுதான் ரொம்ப பெஸ்ட்டு, ரொம்ப நல்லதும் வேற. இப்ப இந்த கல்யாணத்துக்கு எடுக்கிறதுலாம் ட்ரெண்டிங் மாறி போயிடுச்சு.
ஓகே.
இந்த லெஹங்கா அது மாதிரி போறாங்கல்ல, அவங்கெல்லாம் மாறி இந்த பட்டு சேலை எடுக்கணும்.
அதெல்லாம் என்னன்னா ஒரு நாள் கூத்துக்காக அப்படின்ற மாதிரி.
அது அது அதுவும் 10,000 15,000 கொடுத்து எடுக்கிறாங்கல்ல. ஆனா இது எடுத்தா இதுவும் நல்லா இருக்கும்.
ஆமா.
அது மாதிரி இந்த ஆக்டிங் சைடு எல்லாம் வரும்போது முன்னெல்லாம் பழைய காலத்துலாம் பட்டு சேலை ஒரிஜினல் பட்டே தான் எடுத்து கட்டுவாங்க. அந்த வசந்த மாளிகை எல்லாம் கூட பட்டே தான், ஒரிஜினல் பட்டே தான் எடுத்து கட்டுவாங்க.
அதே மாதிரி அது விற்றாலும் பின்னாடி லாபம்
அது அது இது இது வந்து பின்னாடி நமக்கு வித்தா கூட நம்மளுக்கு வேணாம், இது வந்து பட்டு எதனா ஆகி வச்சு வித்தோம்னா கூட இந்த ஜரிகெல்லாம்
ஆ.
பாதுகாப்பு.
கோல்டுலாம் நம்மளுக்கு வந்து பணம் கிடைக்கும்.
ஓ, அதுவும் நல்ல ரேட்டு போகும்.
கிடைக்கும். ஆமா கிடைக்கும். ஆனா இப்போ வந்து அதெல்லாம் லெஸ் வெயிட்டா இருக்கணுன்றாங்க. இது கொஞ்சம் வெயிட்டா தான் இருக்கும், லெஸ் வெயிட்டா இருக்கணுன்றாங்க. அந்த மாதிரி ட்ரெண்டிங் மாறுதுல, ட்ரெஸ் சேஞ்சு ட்ரெண்டிங் எல்லாமே மாறும்போது காலப்போக்குல இந்த தொழிலை கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சுக்கிட்டு தான் வருது.
ம்.
அது
மக்களே, அக்கா மீரா அக்கா சொன்ன மாதிரி இது வந்து ஒரு வகையான விவசாயம் மாதிரி தான் இது.
ஆமாம்.
சரிங்களா? இதுவும் ஒரு வகையான விவசாயம் தான்.
ஆமா,
ஸோ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா இவங்களுக்கான
விவசாயமும் இதுவும் ரொம்ப முக்கியம். அது வயிற்றுக்கு, இது மானத்தை காக்கிறதுக்கு.
கண்டிப்பா ஓகேங்களா? அக்கா சூப்பரா சொன்னாங்க. விவசாயம் வந்து உணவுக்காக, வயிறு பசி, இது வந்து மானப்பசி.
ஆ.
ஸோ இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம பாதுகாத்தாகணும். இது இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாலே வந்து ஒரு சில காலேஜில் ஒய்எம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய உணவு முறையில் வந்து நாங்கள் வந்து உணவு வைக்கிறோம், திருவிழா வைக்கிறோம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயம் பண்ணுறாங்க. இன்னைக்கு வந்து கூழு குடிக்கிறது வந்து ரொம்ப ஹெல்த்தி. அதை நம்ம வந்து நிறைய பேர் அதை குடிக்கிறது இல்லை. அதே மாதிரி தான் பாரம்பரியமான விஷயங்கள் இதுலேயும் இதுவும் ஒன்று. ஸோ நம்ம வந்து பட்டுப்புடவை வந்து முடிந்த அளவுக்கு கையில் நீங்க மக்கள் யாராவது வந்து கல்யாணத்துக்கோ இல்ல காது குத்துக்கோ இல்ல எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்காக நீங்க வந்தாலும் கண்டிப்பா வந்து காஞ்சிபுரத்துக்கு வாங்க.
நெசவு பண்ணது.
காஞ்சிபுரத்துக்கு வந்து கையில நெசவு பண்ணக்கூடிய இடம் எது அப்படின்னு கேட்டுட்டு இங்க வந்து இவங்க கிட்ட வந்து பர்ச்சேஸ் பண்றதுக்கான முயற்சியை பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் வந்து வாழ்வாதாரம் இருக்கு இல்லைங்களா? மிஷின் வந்துட்டு மிஷின் என்னத்த பண்ண போகுது? ஒரு மிஷின்ல நீங்க பாத்தீங்கன்னா நிறைய டேமேஜ் வரும். ஆனா கையில பண்றதுல டேமேஜ் இருக்காது. கரெக்டா?
ஆமாம்,
டேமேஜ் வரும். நாங்கள்
ஸோ அந்த மாதிரி விஷயம் இருக்கு. ஸோ முடிந்த அளவுக்கு வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, விவசாயமும் காப்போம், அந்த மாதிரி நெசவு தொழிலையும் காப்போம், சிறு சிறு தொழில் பண்ணக்கூடிய அனைத்து விஷயத்தையுமே நம்ம காப்போம்.
நெசவு தொழிலும் காப்போம்.
ஓகேங்களா? அப்போதான் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு வாழ்வாதாரம் எல்லாருக்குமே கரெக்டான ஒரு விஷயத்துல வந்து நிற்கும். பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க, 15 நாள் 20 நாள், இப்போ சொன்னார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சது ஒண்ணுமே பண்ண முடியல, 15 நாளா ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஒரு தொழில் வந்து கவர்மெண்ட் அண்டர்டேக்கிங்ல தான் போய்கிட்டு இருக்கு, ரைட்?
ஆ,
ஸோ கவர்மெண்ட் பார்த்து அவங்களுக்கான வேஜஸை கொஞ்சம் ஏற்றி கொடுக்கணும். வேற என்னமோ சொன்னீங்கக்கா, இன்னொன்று என்னமோ சொன்னீங்க.
அந்த ரா மெட்டீரியல் அந்த ரேட்டு குறைக்கணும்,
ரா மெட்டீரியலோட ரேட்டு வந்து கொஞ்சம் குறைக்கணும், அவங்களுக்கான வேஜஸும் கொஞ்சம் கூட்டி கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக வேலை செய்வார்கள். அவங்களுக்கும் சந்தோஷமான வேலை செஞ்சுட்டு நம்ம ஓகே நம்ம பண்ணிட்டு கொடுக்குறோம், நமக்கு ஏற்ற கூலி வருது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருப்பாங்க.
அதே மாதிரி அந்த
முக்கியமான பாயிண்ட்டு, ஜிஎஸ்டியை வந்து
எடுத்துடணும். இதுக்கு விவசாயத்துக்கு எதுக்கு எடுத்துடணும்.
எடுத்துடணும்னு சொல்கிறாங்க அக்கா. விவசாயத்துக்கு எடுத்துடணும், இந்த மாதிரி நெசவு தொழில் செய்யறதுக்கும் எடுத்துடணும்னு அடுத்தடுத்து வேற விஷயங்கள்லாம் காட்டுறேன்னு இருக்காங்க.
ரெண்டுமே ஒரு
அடுத்தது வந்து நீங்க எங்கக்கா சொன்னீங்க, ஏதோ ஒரு இடம் சொன்னீங்க இல்லையா?
அதான் இது இன்னும் இதுல இன்னும் கொஞ்சம் டிசைன்ல பார்க்கலாம் சார்.
இதுல இன்னும் கொஞ்சம் டிசைன்ஸ் எல்லாம் காட்டுறாங்க.
தறி டிசைனா பார்த்தீங்க, இன்னும் பெரிய டிசைனா வந்து இன்னும் ஒரு தம்பி நெய்றாரு, அவர்கிட்டே போய் பார்க்கலாம் வாங்க.
சரிங்கக்கா. அப்படிங்களா? சரி.